அன்புள்ள ஆன்மீக பக்தர்களே, இன்று நாம் செல்லப்போகும் புனித தலம் கட்டவாக்கம் தென்னேரி அருகே அமைந்துள்ள ஸ்ரீ விஸ்வரூபலக்ஷ்மி நரசிம்மர் கோவில். இங்கு நரசிம்மர் பெருமான் தமது வலப்பக்கத்தில் ஸ்ரீ மகாலட்சுமியுடன் விஸ்வரூபத்தில் அருள் பாலிக்கிறார். இந்த தலம் சமாதானம், ஆரோக்கியம், கல்வி வளர்ச்சி, செல்வம் ஆகியவற்றை வேண்டி பக்தர்கள் பெருமாளை நாடும் தலமாக விளங்குகிறது. வாங்க, இன்றைய ஆன்மீக பயணத்தை தொடங்குவோம். வரலாறு, சிறப்புகள். கட்டவாக்கம் என்ற ஊர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தென்னேரி ஏரிக்கரைக்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. புராணக் கதைப்படி இங்கு முனிவர்கள் தவம் செய்து நரசிம்மரின் அருளை பெற்றதாக சொல்லப்படுகிறது. பிரதான சிறப்பு: பெருமான் விஸ்வரூப லக்ஷ்மி நரசிம்மர். இடப்பக்கம் மகாலட்சுமி தாயார், வலப்பக்கம் நரசிம்மர் அருள்மூர்த்தி. பக்தர்களின் நம்பிக்கை: சர்வரோக நிவாரணம் மற்றும் செல்வ வளம் கிடைக்கும். கட்டிடக்கலை: ஆலயம் சிறியதாக இருந்தாலும் அதில் நிறைந்திருக்கும் ஆன்மீக சக்தி அளப்பரியது. முகப்பு வாசல், அழகான தொன்மையான கோபுர வாசல், கருவறை, நரசிம்மர் தாயாருடன் ஒன்றாக சந்நிதியில் அருள் பாலிக்கிறார். பெருமானின் கண்கள் அசுரனை அழித்த கடுமை, தாயாரின் முகம் அன்பு, அருள், கருணை. நுழைந்தவுடன் பக்தர்களுக்கு ஏற்படும் உணர்வு அமைதி பிளஸ் சக்தி. ஸ்தல புராணம், கதைகள். புராணக் கதை: ஹிரண்யகசிபு அசுரனை அழித்த பின்பு நரசிம்மர் பெருமான் மிகுந்த கோபத்தில் இருந்தார். அந்த கோபத்தை அடக்க மகாலட்சுமி தாயார் நரசிம்மர் சக்தி பிளஸ் லக்ஷ்மி அருள் இணைந்து பக்தர்களுக்காக அருள் புரிய வேண்டும் என விரும்பினாள். அதனால் இங்கு பெருமான் விஸ்வரூப லக்ஷ்மி நரசிம்மர் வடிவில் அருள் பாலிக்கிறார். பக்தர்களின் நம்பிக்கை: பிள்ளை பெற விரும்புவோர் இங்கு பிரார்த்தித்தால் அருள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நோயால் தவிக்கும் மக்கள் இங்கு வந்தால் நலம் பெறுவார்கள். தொழில் வளர்ச்சி, குடும்ப அமைதி, செல்வ வளம் வேண்டுபவர்கள் சிறப்பாக விரும்புவார்கள். திருவிழாக்கள், வழிபாடு. சுவாதி நட்சத்திர தினங்கள் நரசிம்மருக்கு மிக முக்கியமான தினம். நரசிம்ம ஜெயந்தி, சிறப்பு அலங்காரம், அபிஷேகம், யாகங்கள் நடத்தப்படும். வைகாசி மாதம் ஆண்டு திருவிழா மிக விமரிசையாக நடைபெறும். அன்றாட பூஜைகள், காலசந்தி, உச்சிக்காலம், சாயரக்ஷை, இரவு பூஜை. பக்தர்களின் அனுபவங்கள். பல பக்தர்கள் சாட்சியாக கூறுகிறார்கள்: எனக்கு நீண்ட காலமாக இருந்த நோய் இங்கு நரசிம்மரை வழிபட்ட பின் குறைந்தது. பிள்ளை பெற வேண்டி நாங்கள் வந்தோம், ஒரு வருடத்திற்குள் அருள் கிடைத்தது. வியாபாரம், தொழில் வளர்ச்சி எதுவும் நடைபெறவில்லை. இங்கு வந்த பின் முன்னேற்றம் கண்டோம். இதனால்தான் பக்தர்கள் இந்த கோவிலை சிறிய திருப்பதி பிளஸ் நரசிம்மர் சந்நிதி என்று பாராட்டுகிறார்கள். சுற்றுப்புற அழகு, பயண வழிகள். கட்டவாக்கம் ஒரு அழகான ஊராட்சி கிராம சூழல். அருகே தின்னேரி ஏரி கோவிலுக்கு அழகை கூட்டுகிறது. பக்தர்கள் சுலபமாக செல்ல காஞ்சிபுரம் நகரத்திலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர், சென்னை 70 கிலோமீட்டர். அருகிலுள்ள ரயில் நிலையம் வண்டலூர், காஞ்சிபுரம். பஸ் வசதி சென்னை மற்றும் காஞ்சிபுரத்திலிருந்து கிடைக்கிறது.
அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் கண்டது கட்டவாக்கம் விச்வரூப லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். இந்த ஆலயத்தில் வழிபடும் ஒவ்வொருவருக்கும் ஆரோக்கியம், அமைதி, செல்வ வளம் அருளாக கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் உறவினர்களுடன் ஷேர் செய்யவும். ஆன்மீக பயணங்களை தொடர்ந்து அனுபவிக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஸ்ரீ விஸ்வரூப லக்ஷ்மி நரசிம்மர் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும். லக்ஷ்மி நரசிம்மராய நமக.